Myv3ads தலைமைகளுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் தாங்க. ஆல்ரெடி சில பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, சில பேர் கேள்விப்படாமல் இருப்பீங்க. ஸோ அந்த கேள்விப்படாமல் இருக்கிற அந்த சிலருக்கு தாங்க நம்மளுடைய பதிவு. ஆக்சுவலாக நம்மளுடைய ஆப் வந்து ரீஓப்பன், எப்போ ரீஓப்பன் ஆகுது அப்படின்ற தேதி அறிவிச்சிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு கிடையாது. நீங்கள் தமிழ்நாட்டில் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு குட் நியூஸ் கூட இருக்குது. ஸோ அது பேமெண்ட், எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறது இந்த பேமெண்ட் தானே. ஸோ இந்த பேமெண்ட்டுக்கும் ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இந்த ஆப்பை பற்றியும் பேமெண்ட்டை பற்றியும் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம் வாங்க. எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த விஷயத்தை பற்றி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறதில்ல, அதாவது பேமெண்ட்டை பற்றி பார்க்க போகிறதில்ல, ஃபஸ்ட்டு ஆப்பை பற்றி பார்க்கலாம். ஏன்னா பேமெண்ட்டை பற்றி கேட்ட உடனே எல்லாம் ஓடிட்டிங்கன்னா, ஸோ அதனால் ஃபஸ்ட்டு ஆப்பை பற்றி பார்க்கலாம். ஸோ ஆப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கடைசி, அதாவது 30ஆம் தேதி ரிலீஸ் ஆகிற மாதிரி ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்ற விஷயம் நம்மளுக்கு தெரியல. பட் உண்மையாக இருந்தால் உங்கள் கூட சேர்ந்து நானும் ரொம்ப மகிழ்ச்சி அடைவேன். பட் இது உண்மைன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. பட் நம்ம மைவி3 நிறுவனத்தில் எந்த ஒரு தகவலும் அது நடைமுறைக்கு வந்தால் தாங்க நம்ப முடியும். ஸோ அதனால தான் எந்த அளவுக்கு உண்மை தெரியல அப்படின்ற மாதிரி சொன்னேன். பட் நடந்தால் மிக மகிழ்ச்சி. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் 30ஆம் தேதி ரீஓப்பன் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அந்த ரீஓப்பன் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டைரக்டர்ஸ், அதாவது நம்மளுடைய எம்டிக்கு அடுத்தபடியாக இருக்கிறவங்க ரீஓப்பன் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா டைரெக்டாக நம்மளோட எம்டிஏ ரீஓப்பன் பண்ணி அதில் வர மொதல் வீடியோ நம்ம எம்டி வீடியோவாக இருக்கிறதுக்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ இது எப்படா நீ சொல்கிற அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, ஆப் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ ஆப் ரெடி ஆயிடுச்சுன்றத தகவல் கூட சில பேருக்கு பொய்யா தோணலாம். பட் இப்போ அந்த தகவல் படி ஆப் ரெடியானதுனால தான் அது லான்ச் ஆகிறதுக்கு ரெடியாக இருக்குது. அதுக்கு தான் நேரம் காலம் எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்காங்க. ஸோ பார்த்த உடனே சூழ்நிலை நமக்கு சாதகமாக இருக்கும்போது கண்டிப்பாக மைவி3லேருந்து டைரக்டர்ஸ், அப்படி இல்லைன்னா டைரெக்டாகவே எம்டிஏ நம்மளுடைய ஆப்பை வந்து ரிலீஸ் பண்ணுவார். அதில் ஒரு வீடியோவும் இடம்பெற போகுதுங்க. இந்த மகிழ்ச்சியான செய்தியை நான் சொல்லிக்கிறேன். ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பணம். ஸோ இந்த பணம் நம்மளுக்கு எப்படி வரும் அப்படின்றத கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். பணம் போடுவாங்களா போட மாட்டாங்களா அப்படின்ற சந்தேகமே நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ அந்த ஆப் வந்துட்டால் மட்டும் பணம் போட்டுருவாங்களா அப்படின்ற கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கும். கண்டிப்பாங்க, ஆப் வந்துட்டால் கண்டிப்பாக பணம் போடுறதுக்கு 99% சான்சஸ் இருக்குங்க. ஏன்னா 100% நம்ம சொல்ல முடியாது. ஸோ அதனால் 99%ன்னு சொல்கிறேன். ஸோ அது எப்படி போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்துக்கு அப்புறம் நியூவாக, அதாவது பேமெண்ட் ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் புது ஐடி போட்டிருக்காங்களோ அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு பேமெண்ட் அப்படின்ற நியூஸ் வந்து நம்மளுக்கு லீக் ஆகிருக்குங்க. ஸோ லீக்கெல்லாம் ஆகலை, முக்கியமான ஒரு நபர், அதாவது மேலிடத்துலேருந்து முக்கியமான ஒரு அத்தாரிட்டியிலேருந்து ஒரு நபர் நம்மளுக்கு ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ பணம் போடுறது 100% உறுதி. அது முதல் பணம் யாருக்கு போட போகிறோன்னா, ஸோ இந்த மாதிரி பேமெண்ட் போட்டு ஒரு வித்ரா கூட எடுக்காதவங்களுக்கு தான் பணம் போட போகிறதா நம்மளுக்கு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இந்த புது ஆப்லேருந்து பழைய ஆப்பில் நீங்கள் எவ்வளோ பணம் பார்த்தீங்களோ ஸோ அந்த பணமும் ப்ளஸ் இன்சென்டிவ் மாதிரி தரதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ லாஸ்ட்டு 1.5 மந்த்தாக ஆப் வந்து ஒர்க் ஆகலை, யாரும் வீடியோஸ் பார்க்கல, அது மூலயமா யாருக்கும் வருமானம் கிடையாது. ஸோ இந்த வருமானத்தை இந்த ஒரு இடைப்பட்ட காலத்தில் வந்து யாருமே ஆட்ஸ் பார்க்காம வருமானம் கிடையாது இல்லைங்களா? ஸோ அது ஈடுகட்டுற வகையில் அவங்க வந்து இன்சென்டிவ் போகிறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரியுது, இன்சென்டிவ்லாம் வேண்டாம், நாங்கள் போட்ட பணத்தை கொடுத்தா போதும் அப்படின்றத நினைக்கிறீங்க. இன்கேஸ் நீங்கள் நான் சொன்னது கரெக்டாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ முக்கியமான விஷயம் என்னென்னா, யாருமே பயப்பட தேவையில்லைங்க. ஏன்னா நம்மளை Myv3 பொறுத்த வரைக்கும் அப்டேட்ஸ் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. அது பழைய அப்டேட்டாக இருக்கட்டும், புது அப்டேட்டாக இருக்கட்டும், பட் ஏதோ ஒரு தகவல் நமக்கு வந்து நம்ம நம்பிக்கையில இருந்துட்டு இருக்கிற நம்மளுக்கு ஒரு பூஸ்ட் மாதிரி ஒரு தகவல் வருது இல்லைங்களா? ஏதோ பழைய தகவலோ புது தகவலோ நீங்கள் கேள்விப்பட்டதோ படாததோ, பட் ஏதோ ஒரு தகவல் டெய்லியுமே வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அதனால் யாருமே பயப்பட தேவையில்லைங்க. பட் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, யாருமே நம்பிக்கை இழக்காதீங்க. ஏன்னா லாஸ்ட் இப்போ 9 மாதம் முடிய போகுது. ஸோ 9 மாதமாக நம்பிக்கையோடு தான் சில பேர் இருக்கீங்க, சில பேர் நம்பிக்கை இல்லாமல் போயிட்டீங்க. அதாவது முடிஞ்சு போச்சு சோழி அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருப்பீங்க. பட் அப்படி கிடையாதுங்க. கண்டிப்பாக அது ரீஓப்பன் ஆக தான் போகுது. அந்த சில பேர் நம்பிக்கை இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த நம்பிக்கை வந்து அவங்களுக்கு கை கொடுக்குங்க. ஸோ அந்தளவுக்கு Myv3 ads திரும்ப வரப்போகுது. ஏன்னா நம்மக்கிட்ட பேசின அந்த டைரக்டர்ஸ் வந்து அந்த முக்கியமான நபர் வந்து எந்த அளவுக்கு நம்மக்கிட்ட அந்த மாதிரி சொல்லியிருப்பாருன்னா, நான் இந்த அளவுக்கு உங்களுக்கு கான்ஃபிடென்ஸாக சொல்லுவேன். ஸோ அவர் சொல்லும் போது எனக்கு கூஸ் பம்ப்ஸ் இருந்துச்சுங்க. ஸோ அவர் வந்து My v3 ads பற்றி பேசும்போது எனக்குள்ளே வந்து ஓகே மறுபடியும் ஓப்பன் ஆகிடும் அப்படின்ற பாசிட்டிவ் தாட்ஸ் வந்து அதிகமாக வந்துச்சுங்க. அவர் பேச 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 சத்தியமாக சொல்கிறேன், கூஸ் பம்ப் அப்படி வந்துச்சு. நான் பேசும்போது உங்கள் யாருக்கும் வராதுன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் பரவாயில்லைங்க. பட் அவர் கொடுத்த அடிப்படையில் தான் இந்த வீடியோ நான் பதிவிடுறேன். ஸோ அவர் யார் என்ன ஏது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் அவங்களுக்குள்ள பல சிக்கல்கள் இருக்குது. ஸோ அது வந்து சட்ட ரீதியாக அவங்க வந்து பார்த்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து அவங்களுடைய நேம் வந்து மென்ஷன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவர் தெளிவாக நம்மக்கிட்ட சொல்லியிருக்காரு. ஸோ அதனால தான் அவர் பேர் மென்ஷன் பண்ணல. இன்கேஸ் அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் இருந்தால் அவரை மென்ஷன் பண்ணி இல்லை அவருடைய வாய்ஸ்லேயே நான் என்னுடைய வீடியோவில் நான் போட்டிருப்பேன். ஸோ அந்தளவுக்கு அவர் க்ளோஸாக தான் இருக்கார். Myv3 run ஆகுன்ற நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்குது, உங்களுக்கும் இருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஒரே ஒரு வேண்டுகோள். யாரும் நம்பிக்கை இழந்துடாதீங்க. ஸோ மறுபடியும் எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே தானே இருக்கும். ப்ளே ஸ்டோர்லேருந்து அப்ளிகேஷனை தூக்கிட்டாங்க, அது எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணுறது? ஒருவேளை வெப்சைட்டில் போய் டவுன்லோட் பண்ணணுமா, இல்லை வேறு ஏதாவது அவங்க லிங்க் அனுப்புவாங்களா வாட்ஸ்அப்பில், இல்லை வேறு ஏதாவது லிங்க் கிடைக்குமா, ஸோ யார் மூலியமாவது ஏற்றிக்கலாமா அப்படின்ற நிறைய சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்குங்க. ஏன்னா அந்த சந்தேகங்கள்லாம் எனக்கும் இருந்தது தான். பட் நமக்கு கிடைச்ச தகவல், அதாவது தீர விசாரித்ததில் நமக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, புதுசாக வர ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா MyV3 அப்படின்ற நேம் மட்டும் அப்படியே தாங்க இருக்க போகுது. ஸோ அதனுடைய அப்ளிகேஷனோட அந்த அவுட் ஆஃப் லுக் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுறாங்க, டிசைன் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ண போகிறாங்க. மற்றபடி எல்லாமே அதே மாதிரி தான் இருக்க போகுது. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃபியூச்சர்ஸ் வந்து அவங்க அடிஷ்னலாக ஆட் பண்ணியிருக்காங்க, தேவையில்லாதது எல்லாமே ரிமூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தகவல் கிடச்சிருக்கு. ஆக்சுவலாக இந்த ஆப் வந்து இப்போ கரண்ட்டாக யூஸில் தாங்க இருக்குது. ஆனால் அந்த யூஸ் வந்து நம்ம பண்ண முடியாது. செக் பண்ணுறதுக்காக வேறு ஒரு சில அத்தாரிட்டிஸ் கிட்ட செக் பண்ணுறதுக்காக அவங்க யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ லைவில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது யூஸ் பண்ணி எல்லாமே சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா கூடிய சீக்கிரம் அந்த ஆப் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது, நீங்கள் தாராளமாக டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு நான் சொல்கிறதுல நம்பிக்கை இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் நம்ப வேண்டாங்க. நான் சொல்கிறது எதுவுமே நீங்கள் நம்ப தேவையில்லை. பட் எப்போ நீங்கள் நம்பலாம் அப்படின்னா, நான் சொல்கிறது எப்போ நடக்குதோ, அதாவது நான் சொல்லும்போது அது எப்போ நடக்குதோ நீங்கள் அப்போ நம்புனா போதுங்க. நான் சொன்னோடனே நீங்கள் நம்பணும் கேட்கணுன்ற அப்படி அவசியமே கிடையாது. பட் எனக்கு கிடைச்ச தகவல் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த தகவல் உண்மையாகும் பட்சத்தில் நீங்கள் அப்போ ஒரு நன்றியை மட்டும் சொல்லுங்கள் வீடியோவில் வந்து, எனக்கு அது போதுங்க. பட் இப்போ அதுக்கு முன்னாடி வீடியோவில் கமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் கழுவி ஊற்றுறது, சில பேர் கொஞ்சம் பேடாக பேசுகிறீங்க, கொஞ்சம் அது குறைச்சிக்கிட்டா நல்லா இருக்கும்னு தோணுது. பட் இருந்தாலும் பரவாயில்லைங்க, நெகட்டிவாக இருந்தாலும் ஏற்றுக்கிற மனப்பான்மை என்கிட்ட இருக்குது. ஏன்னா எல்லாத்தையும் தாங்கிட்டேன், இதை தாங்க மாட்டேனா அப்படின்ற மாதிரி தான். ஸோ இப்போ மெயின் பாயிண்ட்டுக்கு வரவங்க, இப்போ தாங்க கருவறைக்குள்ளேயே போகிறோம். யாருமே பயப்பட தேவையில்லை. ஏன்னா இந்த மாதம் 30ஆம் தேதிக்குள்ளே ஆப் ஓப்பன் ஆக போகுது. ஆப் ஓப்பன் ஆன உடனே பேமெண்ட் அப்டேட்டும் எம்டி கொடுப்பார், 100% கொடுப்பாருங்க. ஏன்னா ஆப் ஓப்பன் ஆன உடனே மொதல் விடிய எம்டியாக தான் இருக்க போகுது. ஸோ அந்த எம்டி வந்து பேமெண்ட் அப்டேட் கண்டிப்பாக கொடுப்பாரு. ஸோ யாருமே பயப்பட தேவையில்லை. ஏன் பயப்பட தேவையில்லை பயப்பட தேவையில்லைன்னு இவ்வளோ முறை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1000 பேர் 1000 விதமாக சொன்னாலும் 100 பேர் உங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை கொடுத்தாலும் அந்த மனசு வந்து பயமாக தாங்க இருக்கும். ஸோ அதனால தான் இவ்வளோ முறை பயம் வேண்டாம்னு சொல்கிறேன். நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. அடுத்த வீடியோவில் நான் முக்கியமான தகவல் ஏதாவது இருந்தால், எனக்கு ஏதாவது கிடைச்சா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு நான் ரீப்ளை பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.